வீட்டில் செல்வ கடாட்சம் பெருக மகாலட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக பெறுபவர்களுக்குத்தான் செல்வ கடாட்சம் என்பது ஏற்படும். செல்வ கடாட்சம் ஏற்பட்டால்தான் வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் நிறைந்திருக்கும். அதன் மூலம் நம்மால் நிறைவான வாழ்க்கையை பெற முடியும். செல்வ கடாட்சம் பெருக மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்குரிய வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் பல இருக்கின்றன. குறிப்பாக மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை அன்று செய்வதுதான் சிறப்பு. அதிலும் சில முக்கியமான காரியங்களை தொடர்ச்சியாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் செய்து வருவதன் மூலம் மகாலட்சுமியை வீட்டுக்குள் அழைப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது. மகாலட்சுமி நம் வீட்டுக்குள் வந்துவிட்டாலே நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்று காலையில் நாம் அனைவருமே வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து சுவாமி படங்களுக்கு மலர்களை சாற்றி தீபமேற்றி வழிபாடு செய்வோம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு முன்பாக வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போடுவோம். கோலம் போட்டு முடித்த பிறகு வீட்டு வாசலிலிருந்து பூஜை அறைக்கு தெய்வங்களை அழைப்பதற்காக ஒரு தண்ணீரை தெளிக்க வேண்டும். அந்த தண்ணீரில் சிறிது பன்னீர், ஒரு ஏலக்காய் நன்றாக நுணுக்கி அதன் பொடி, பச்சை கற்பூரம் ஒரு துண்டு அதையும் பொடி செய்து அந்த தண்ணீரில் போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக சிறிதளவு ஜவ்வாது, கஸ்தூரி மஞ்சள் தூள் இவை அனைத்தையும் தண்ணீரில் போட்டு நன்றாக கலந்து வீட்டு வாசலிலிருந்து உள்புறமாக வீட்டு பூஜையறை வரை தெளித்து வர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டுக்குள் வருவார்கள். பிறகு நாம் எப்போதும் போல் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரையில் மற்றொரு தண்ணீரை தெளிக்க வேண்டும். இந்த தண்ணீரில் நாம் ஒரு எண்ணெயை கலந்து தெளிக்க வேண்டும். அந்த எண்ணெய் தான் கடுகு எண்ணெய். இது பொதுவாக வட இந்தியர்கள் சமையலுக்கு உபயோகப்படுத்தும் எண்ணெய் என்றும் இந்த எண்ணெயை பயன்படுத்தி பல பரிகாரங்களை செய்யலாம் என்றும் கூறி கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட எண்ணெயை தண்ணீரில் கலந்து வீடு முழுவதும் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரையில் தெளித்து வருவதன் மூலம் மகாலட்சுமியின் அருளால் நம் வீட்டில் செல்வ நிலை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. மிகவும் எளிமையான இந்த தண்ணீர் பரிகாரத்தை முழு மனதோடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்பவர்களுக்கு அவர்கள் வீட்டில் மகாலட்சுமியின் அருள் செல்வ நிலை உயரும்.
பெண்கள் விசேஷத்திற்கு புடவையை உடுத்தி செல்வார்கள். திரும்பி வந்த பிறகு சிறிது நேரம் தானே உடுத்தினோம் என்று அதை துவைக்காமல் அப்படியே போட்டு விடுவார்கள். அதை மறுபடியும் எடுத்து உடுத்துவார்கள். இந்த ஒரு செயலை பெண்கள் எந்த காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. ஒரு முறை உடுத்திய துணியை அலசாமல் மறுமுறை உபயோகிக்கும் போது அது தோஷமான துணியாக மாறிவிடும். கட்டாயம் துணியை அலசித்தான் மறுமுறை உடுத்த வேண்டும். மற்ற துணிகளை அலசி பயன்படுத்தலாம். பட்டு புடவைகளை அப்படி பயன்படுத்த முடியாது. அதற்கு பட்டு புடவையின் ஏதேனும் ஒரு ஓரத்தில் லேசாக தண்ணீர் வைத்து துடைத்து காய வைத்து அதன் பிறகு மடித்து வைத்து விடலாம்.